Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கணவனை வந்து மனைவி கைக்குள் வைத்துக்கொள்வது எப்படி. ஃபஸ்ட்டு டைட்டில் பார்த்த உடனே எனக்கு நிறைய பேருக்கு என்ன இப்படி டைட்டிலாக இருக்கேன்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு இது ரொம்பவே முக்கியமானது. இந்த டைட்டிலில் கணவனை மனைவி கைக்குள் வைத்து கொள்வதற்கு மற்றவங்க யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தாத ஒரு விஷயமா இருக்கணும். முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மற்றவங்கள புண்படுத்தாத அளவுக்கு, அதாவது கணவனை மனைவி கைக்குள்ளே வச்சுக்கிறது மூலிமா மற்ற யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது. இதை பற்றியும் நம்ம குடும்பத்தில் எப்படியெல்லாம் கணவனை கணவனை வந்து நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டா எந்த மாதிரிலாம் பிரச்சனை வராதுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய மற்ற எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? புதுசாக வந்தவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய ரெகுலர் வியூவர்ஸ் லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு எதுக்காக அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்து கொடுக்கும்போது, இப்போ எங்கள் அக்கா, எனக்கு எங்கள் பெரிய அக்கா இருக்கு இல்லையா, எனக்கு பத்து வயசு இருக்கும்போது எங்கள் அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு பத்து வயசு இருக்கும்போது எங்கள் அக்காவுக்கு இருபது வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. என்னை விட பத்து வயசு மூத்தது எங்கள் அக்கா. எங்கள் அக்கா கல்யாணம் ஆகும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எப்படிலாம் பயப்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம பிள்ளை போகிற இடத்துல மாமியாரையோ அங்கே இருக்கக்கூடியவங்களையோ அனுசரித்து போனால் தான் நம்ம பிள்ளை அங்கே வாழ முடியும். எங்கள் அம்மா வந்து எங்கள் அக்காவுக்கு சொல்லி கொடுக்குறது, நீ சமைக்க தெரியினாலும் கற்றுக்கிறணும், பொறுமையாக போகணும், இந்த மாதிரி தான் எல்லாருமே அந்த காலத்தில் சொல்லி அனுப்புவாங்க. ஒரு மாமியார்கிட்ட எப்படி நடந்துக்கிறணுங்கிறத முத நீ புரிஞ்சுக்கிறணும், சமையல் கற்றுக் கொடுப்பாங்க, பொறுமையாக இருக்கணுமான்னு சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. உன் மாமியார் உன்னைய முன்ன பின்ன ஒரு வார்த்தை பேசினாலும் உன் வீட்டுக்காருக்காக எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கிட்டு போகணுமான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு தெரிஞ்சு எப்படி தெரியுமா இருக்குது, மாமியார் தான் மருமகளுக்கு பயப்படுற மாதிரி காலம் மாறிடுச்சு. எங்கேயோ ஒரு சில மாமியார் தான் அந்த மாதிரி இருக்காங்களே தவிர, இப்போ ரொம்ப மாமியாருக்கு மருமகள் மருமகளுக்கு பயப்படுறதே இல்லை, மருமகளுக்கு தான் மாமியார் பயப்படுறாங்க. அந்த மாதிரி காலம் ஆகி போயிடுச்சு. இன்னும் நிறைய பெண்கள் வந்து கணவர்கிட்ட ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பெண்களுக்காக தான் அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மாமியாரை பற்றி முழுசாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் மாமியாரை முத கைக்குள்ளே போட்டுக்கோங்க. உங்கள் மாமியார் ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியா அத்தை, அப்படியா, சரி சரின்னு கேட்டுக்கோங்க. அவங்க சொல்கிற விஷயத்தை அப்படியே போய் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயம் மறுநாள் காலையில் உங்கள் உங்கள் மாமியார் உங்ககிட்ட சொல்லுவாங்க. உடனே புருஷன்கிட்ட வத்தி வச்சுட்டியா, போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் இவங்க சொல்கிறத அவங்கக்கிட்டேயோ அவங்க சொல்கிறத இவங்கக்கிட்டேயோ மொத பாயிண்ட் சொல்லக்கூடாது, சரியா? சொல்லலாம். எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க இன்னைக்கு அத்தை எனக்கு ரொம்ப நிறைய ஹெல்ப்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி நான் பாத்திரம் கழுவுனா, நான் நாலு பாத்திரம் கழுவுனா கொஞ்சம் நேரம் கழித்து மத்தியானத்தில் கிடந்த அந்த காப்பி டம்ளர் அதுகளை அவங்க கழுவி வச்சாங்க. நான் துணி துவைச்சா கொண்டு போய் காய போட்டாங்க. இந்த பிள்ளைகளை பார்த்துக்கிட்டாங்க. பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கிறாங்க அத்தை. சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு நல்லா பாட்டு பாடுறது சொல்லித்தராங்க, கதை சொல்லித்தராங்க. இப்படியெல்லாம் நீங்கள் அவங்கள பற்றி பெருமையாக சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மேலே அவங்களுக்கு கோபமே வராது. நிஜமாக சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் அவங்கள பற்றி தப்பாக சொன்னீங்கன்னா அப்படியே உங்கள் மேலே வந்து கோபமாக அது வந்து மாறிடும். ரெண்டாவது பாயிண்ட்டு, கணவனை கைக்குள்ளே வச்சுக்கிறது எப்படி? நான்லாம் கல்யாணம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எல்லா பெண்களுமே புதுசாக ஒரு ஊருக்கு வந்து வருவோம். புதுசாக ஒரு ஊருக்கு வரும்போது அந்த இடம் புதுசாக இருக்கும், அந்த வீடு புதுசாக இருக்கும். ஏன்னா கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வந்து போகக்கூடாதும்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது, இப்போ நிறைய வாட்டி போயிடுறாங்க. அது வந்து ரெண்டாவது பட்சம். நான் சொல்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரேஞ்சு மேரேஜில் உள்ளவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ புது இடம், புது மக்கள், புது தெருவு, புது ஜனங்க, புது பழக்க வழக்கம், புது ஊராக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் தாண்டி வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மைண்டு மன அழுத்தம் வந்து வரும். அதையெல்லாம் தாண்டி போகிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சலசலப்பு, கலகலப்பு, சண்டை, கைகலப்பு இந்த மாதிரிலாம் வரும். அந்த சண்டையிலேருந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை மாதிரி யாருமே இந்த ஊரை அடிச்சுக்கிற முடியாது. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இது புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு. மூணாவது பாயிண்ட்டு நம்மளை மாதிரி உள்ள மக்களுக்கு என்னன்னு கேளுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த டிவிக்கு தாங்க பிரச்சனை வரும். இப்போ எல்லாம் ஆளாளுக்கு செல்லு ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே இப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே போயிடுறாங்க. டிவி பார்க்குறதுக்கு இப்போ யாருக்கும் டைம் இல்லை. இருந்தாலும் அந்த லீவ் நாட்களில் ஒரு கிரிக்கெட்டோ ஏதோ ஒன்று டிவியில் பார்க்குறதுக்கு வந்து உட்காருவாங்க. ஒரு கிரிக்கெட் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து உட்காருவாங்க. இல்லை ஒரு டபிள்யூ டபிள்யூ ஒரு நியூஸோ, ஜென்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கொஞ்ச நேரம் நான் பார்த்துக்கிறேனே, நீங்கள் தானே பார்க்குறீங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் வருது டிவியில் அப்படின்னு நான் பார்க்கணுன்னு நான் போய் கேட்டேன்னா, அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தினமும் வீட்டில் சும்மா இருந்துக்கிட்டு டிவி தானே பார்த்துக்கிட்டு இருக்க, என்னும் பகலும் நாடகமும் தானே பார்த்துக்கிட்டு இருக்க, வீட்டில் இருக்கிற அந்த ஒரு நாள் இல்லை கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்கோம், அழுத்து செலுத்து வரோம், எங்களை டிவி பார்க்க விட மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அந்த நேரம் அவங்களுக்காக டிவியை விட்டு கொடுக்கணும். டிவிக்கு ஒரு சண்டை கண்டிப்பாக நிறைய பேர் வீட்டில் வரும். டிவியை சரி பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, நம்ம டெய்லி தானே பார்க்குறோம், பார்த்துட்டு போட்டுன்னு விட்டுருங்களேன். முந்தி தான் அந்த காலத்தில் வாரத்தில் ஒரு நாள் ஒளிய ஒளியும், அதுக்காக ஆன்னு உட்காந்துருப்போம் நாங்கள் சின்ன பிள்ளையில. இப்போ அப்படியா, நைட்டு போட்ட நாடகத்தை காலையில் போடுறாங்க, காலையில் போட்ட நாடகத்தை மறுபடியும் நைட்டு போடுறாங்க. டிவியில் வருது, செல்லில் வருது, ஹாட் ஸ்டாரில் போடுறாங்க, சன் நெக்ஸ்டில் போடுறாங்க, எதுனாலும் சரி எப்போ வேணால் நம்ம நினச்சப்ப பார்க்குற மாதிரி போயிருச்சு. அதனால இந்த டிவியை வந்து விட்டு கொடுக்கணும். அடுத்து வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்யணும், அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடிகர், அவங்களுக்கு அஜித் பிடிக்கும் அப்படின்னா நம்ம விஜயை பற்றி ஏதாவது சொன்னால், ஆஹா அஜித்து தான் அப்படிம்பாங்க. அப்படியாங்க, சரி சரி அப்படின்ட்டு சும்மா காட்சியாக சொல்லுங்களேன். சும்மா சொல்கிறதுல தப்பு இல்லைல்ல.
சொல்லிட்டு போங்க கழுதிய. இப்போ அஞ்சாவது பாயிண்ட்டு இன்னொன்று வந்து, புருஷங்கிட்ட உண்மையை எப்பயுமே மறைக்காதீங்க. நான் பொய் சொல்லுங்கன்னு சொல்லலை, உண்மையை மறைக்கவே கூடாது. என்ன உண்மையாக இருந்தாலும். நான் அவங்க அவங்க நம்மளை திட்டுவாங்க, அந்த விஷயம் நம்ம செஞ்சால் நம்மளை திட்டுவாங்கன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் அந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லுங்களேன், திட்ட மாட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சால் அவருக்கு கோபம் வரும்னு தெரிஞ்சும் செஞ்சுட்டு சொல்லாமல் இருந்து வேற ஒருத்தர் மூலியமாவோ, <clears throat> உங்கள் பிள்ளைகள் மூலியமாவோ, உங்கள் மாமியாரோ நாத்தனாரோ மச்சானோ இவங்க மூலியமாவோ யாரோ ஒருத்தர் மூலியமாவோ தெரிய வரும்போது அவங்களுக்கு கோபம் வரும். இப்போ என் வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரர் என்ன பிடிக்காது, என் வீட்டை விட்டு விட்டு என் வீட்டை விட்டு வேற யார் வீட்லையாவது நான் போய் உட்காந்துருந்தா என் வீட்டுக்காருக்கு பிடிக்காது. நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். அவர் ஆரம்பத்தில் என்னை சொல்லுவார், அவங்க வீட்டுக்கு போகாத போகாத அப்படின்னு சொல்லுவார். என்னைக்காவது ஒரு நாள் நீ அவங்ககிட்ட வசமாக உன்னைய உன்னை நல்லா பழகிட்டு உன்னைய வந்து கேள்வி கேட்பாங்க, போகாத போகாதன்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், நான் ஊரில் எங்கள் ஊரில் வந்து தெருவே சொந்தம் அப்படி கெத்தாக சொன்னேன் ஒரு நாள். எனக்கு நாலு சனம் வேணும், எனக்கும் நாலு மக்கள் வேணும்னு சொன்னேன். ஒரு நாள் அதே இது எனக்கு வந்து வினையாக வந்துச்சு. ஏன்னா ஒருத்தவங்க வீட்டில் நம்ம ஒரு ஒரு அவ்வளோ நம்ம வேலை பார்ப்போம், ஒரு பழகுவோம், நல்லா பழகிட்டு கடைசியில் நம்மளை வந்து இப்படி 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 தூக்கி போட்டு குப்பையை தூக்குற மாதிரி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்போ என் வீட்டுக்காரர் சொன்னார், அன்னைக்கே சொன்னனாடி கேட்டையா நீ, இப்போ தேவையா உனக்கு அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன் நான், யார் வீட்டுக்குமே நான் போக மாட்டேன். எங்கள் வீட்டை தவிர நான் எங்கேயுமே போக மாட்டேன். மிஞ்சி போனால் வீடியோ எடுக்க அந்த காட்டுக்கு வருவேன், மாவு வாங்க கடைக்கு போவேன், அதோட சரி. எங்கேயுமே போக மாட்டேன். என்னை எங்கேயுமே நிறைய பேர் என்னை எங்கேயும் பார்க்க முடியாது. தண்ணி எடுக்க போவேன், அவ்வளோதான். வெளியில் வேலையே எனக்கு கிடையாது. எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து மா மார்க்க மார்க்கெட்டுக்கு காலை வாரத்தில் ஒரு நாள் வாங்கி கொடுத்துருவார். தண்ணி எடுக்க போவேன், ஸ்கூலுன்னா ஸ்கூலுக்கு விட போவேன், அதோடு சரி. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு கூப்பிட போவேன். என் வேலை அதுதான். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்காதது நம்ம வேற எங்கேயும் வெளியில் போகக்கூடாது. ஒரு வேளை நான் அடுத்தவங்க வீட்டில் போய் உட்காந்து எந்திரிச்சிட்டு வந்து யாராவது வந்து என்னப்பா உன் பொண்டாட்டி அவங்க வீட்டில் உட்காந்துருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ போனையா அப்படின்னு ஒரு பேச்சு வரும்ல. சும்மாக்காச்சும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதனால கணவருக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. உண்மையை என்றைக்குமே மறைக்காதீங்க. அதாவது பொய் சொல்லாதீங்க. பொய் எப்பயுமே சொல்லாதீங்க. அது என்றைக்குமே நமக்கு கஷ்டம். உண்மையை நம்ம ஒரே இடத்துல சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா எங்கேயுமே நம்ம மாற்ற பே மாற்றி பேசவே தேவையில்லை. பொய் சொன்னால் எங்கேயாவது ஒரு நாள் நம்ம மாட்டிக்கிற கூடிய சூழ்நிலை வரும். அதனால எங்கேயுமே பொய் சொல்லாதீங்க. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு, கணவர்கிட்ட மறைக்கக்கூடாதது சொல்லியாச்சு. இன்னும் கணவரை கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு ஒன்று இருக்குது.
நம்ம வீட்டில் உள்ளவங்களை பற்றி பெருமையாக நம்ம பேசுவோம். என் என் எங்கள் ஊருக்காரவங்களாம் பார்த்தீங்களா, எங்கள் சொந்தக்காரவங்களை பார்த்தீங்களா, எங்கள் சொந்தக்காரவங்கள அந்த பையன் பார்த்தீங்களா சூப்பராக முன்னேறி வாழ்க்கையில் இப்படி போகிறாப்புல. ஆண்களுக்கு பிடிக்காத ஒன்று இன்னொருத்தரை பற்றி புகழ்ந்து பேசுவது. அவருக்கு நிகரான ஒருத்தரை பற்றி நம்ம புகழ்ந்து பேசும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. யாரோ ஒரு சிலர் நூற்றில் ஒரு பேர் ஏற்றுக்குருவாங்களே தவிர மிச்சம் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பெர்சன்டேஜ் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதாவது இப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கோம். என் புருஷன்கிட்ட போய் பார்த்தீங்களா எங்கள் ஊரில் அந்த மாமா சும்மா சாதாரண வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து நிற்காரு, அவருக்கு கீழே பத்து இருபது பேர் வேலை வாங்க வேலை பார்க்குறாங்க, இருபது பேர் வச்சு வேலை பார்க்குறாரு. அப்படி அந்த அந்த அண்ணனை பார்த்தீங்களா சும்மா சாதாரண ஆளாக இருந்தார், இன்றைக்கி பத்து இருபது வண்டி வாங்கி விட்டுருக்காரு. அந்த அவரை பார்த்தீங்களா இவரை பார்த்தீங்களா, இப்படி நம்மளும் நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அப்போ மனசில் என்ன தோணும்னா, நம்ம இப்போ எதுக்கு லாக்கி இல்லைன்னு நினைக்கிறாங்களோ, நம்ம வந்து அவங்கள விட கீழே இருக்கோம்னு நினைக்கிறாள் அவ அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அதனால் தயவு செஞ்சு எப்பயுமே அடுத்தவங்களை உங்கள் வீட்டுக்காரோட ஒசத்தி பேசாதீங்க, இது யாருக்குமே பிடிக்காது. இன்னொன்று வந்து அவங்க வீட்டாளுங்களை பற்றி பெருமையாகவே பேசணும், நம்ம வீட்டாளுங்களை பற்றி எப்பயுமே பேசக்கூடாது. அதே மாதிரி தான், புரியுதா உங்களுக்கு? நம்ம வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ நம்ம அக்கா புருஷனை பற்றியோ தங்கச்சி புருஷனை பற்றியோ நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அப்போ அந்த சகலையை விட நான் குறைஞ்சிட்டேனா அப்படின்னு ஒரு பேச்சு வரும். அதனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் நீங்கள் வந்து பெருமையாக பேசாதீங்க. அதே அவங்க தங்கச்சி, அவங்க அண்ணன், அவங்க தம்பி, அவங்க அக்கா இப்படிலாம் அவங்கள பற்றி பெருமையாக பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டுக்கிருவாங்க. இந்த மாதிரி கூட நடக்கும், ரொம்ப இடத்துல நடந்திருக்கும், உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அடுத்து என்ன பாயிண்ட்டுன்னு பார்ப்போமா? கோபம். குணம் குப்பையிலே பணம் பந்தியிலேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி குணம் வந்து குப்பையில் தான் எப்பயுமே. இந்த குணங்கிறது வந்து சிலருக்கு அதிகமாக இருக்கும் கோபங்கிறது. சிலர் வந்து பொறுமையாக பேசுவாங்க. என் வீட்டுக்காரு இதில் எல்லா டைப்பும் எப்படின்னு கேட்குறீங்களா? கல்யாணம் முடிஞ்ச புதுசில் கண்ணாடி, அந்த அதாவது கிளாஸ் தட்டும்போம்ல, ஹோட்டல்லலாம் சாப்பிட்றோம்ல கிளாஸ் தட்டு, என் கண்ணு முன்னாடியே தூக்கி போட்டு உடச்சிருக்காரு கோவத்தில். ஒரு குழம்பு நல்லா இல்லைன்னு சொன்னதுக்காக குழம்பு சட்னியெல்லாம் இப்படி கொட்டி விட்டுருக்காரு என் கண்ணு முன்னாடியே நிறைய வாட்டி. எனக்கு வந்து சாப்பாடை கொட்டுனாலோ வீணாக்குனாலோ எனக்கு நான் கொட்டுவேன், இல்லைன்னு சொல்லலை. நம்ம கஷ்டப்பட்டு கல்யாணமான புதுசில் சமையலே தெரியாமல் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு சமைச்சிருப்போம். அதை கொட்டி விடும்போது நமக்கும் கோபம் அதிகமாக வரும். அவங்க கொட்டி விட்டுட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என் புருஷன் சாப்பிடலைன்னா எனக்கு கஷ்டமாக போயிடும். ஒரு அவர் சோறு வேணான்னு கோவத்தில் வச்சாலும் நான் எடுத்து சாப்பிட்ருவேன். கோவமாக வைக்க மாட்டார். முக்கியமானது எதையும் உடைக்க மாட்டார்.
எதுக்கு இப்போ உடைக்க மாட்டேங்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன புதுசில் அது வந்து அவங்க குடும்பத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்க. அந்த பொருள் வேற யாராவது வாங்கியிருப்பாங்க. எங்கள் மாமியார் வாங்கி வச்சுருக்கலாம் அதை காசு கொடுத்து, இல்லை எங்கள் நாத்தனார் வாங்கி வச்சுருக்கலாம், இல்லை என் மாமனார் கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம். அதோட மதிப்பு அவருக்கு அப்போ தெரியல. இப்போ எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது நாங்கள் வெறும் நாலு பேர், நான், என் புருஷன், என் பிள்ளைங்க ரெண்டு பேர். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே அவர் காசு கொடுத்து வாங்கினதாக தான் இருக்கும். அவர் வாங்கின பொருளுங்கும்போது அதை உடைக்க மனசு வருமா? வராது. ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கணவர் நாள் ஆக ஆக மாறிடுவாங்க. அதை வந்து மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கோவப்படாமல் எதையுமே சொல்லணும். இப்போ அவங்க கோவப்படுறாங்களா, நம்ம பொறுமையாக போயிடுவோம். அதுக்காக நம்ம எப்பயுமே பொறுமையாக போகணும்னு கிடையாது. நம்ம கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டு தான் ஆகணும். அந்த கோவம் அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு பிரச்சனையை, ஒரு ஒரு அவங்கள வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாத ஒரு கோவமாக இருக்கணும். கேள்வி கேட்கலாம், எங்கேயுமே எல்லாருமே கேள்வி கேட்கலாம். ஆனால் ஆண்களுக்கு நம்ம ரொம்ப கேள்வி கேட்டோம்னா, அதாவது நம்ம தனியாக கேட்டோம்னா கூட அவ்வளோவா கோவம் வராது. நாலு பேர் இருக்கக்கூடிய சபையில் நம்ம கணவரை யாரும் கே அதாவது நாலு பேர் இப்போ ஒரு விசேஷம் இல்லை யாராவது வீட்டுக்கு ஒரு நாலு பேர் வந்திருக்காங்கன்னா அவங்க முன்னாடி நம்ம ரொம்ப கேள்வி கேட்குறோமோ, இல்லை ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கோம்னா அவங்கள வந்து கொஞ்சம் தரத்தை குறைக்கிற மாதிரி நம்ம கேள்வி கேட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. அடுத்து ஒரு முக்கியமானதுங்க, இது என் வாழ்க்கையில் நான் ஒரு வாட்டி அனுபவப்பட்டிருக்கேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பாயிண்டை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லா கடைபிடிச்சிக்கோங்க, எங்கேயுமே விட்டுறாதீங்க. உங்கள் கணவரை எக்காரணத்து கொண்டும் யார்கிட்டையும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது நீங்கள். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு சபையில் உங்கள் கணவரை யாராவது அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுனாங்கன்னா உங்கள் கணவர் மேலே தப்பே இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் உங்கள் கணவரை விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த தப்பு நான் ஆரம்பத்தில் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கும் என் கணவருக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்னா, என் வீட்டுக்காரர் என்னை தேடி வந்தாருன்னா, எங்கள் அம்மா ஒரு பெ நம்ம பெத்த பிள்ளைங்கும்போது கோவமாக வந்திருக்கு, நம்ம பிள்ளைய அடிக்கிறாங்க செய்கிறாங்கன்னா கோவத்தில் பேசுவாங்க. அந்த இடத்துல உங்கள் புருஷனை நீங்கள் விட்டே கொடுக்கக்கூடாது. என்னைக்கா இருந்தாலும் நம்ம அவங்க கூட தான் வாழ்ந்த வாழ்ந்த ஆகணும், வாழ போகிறோம். அன்னைக்கு சண்டை போட்டோம் ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ நினச்சா அது சிரிப்பாக வருது. அது மாதிரி காலங்கள் வந்து காற்று மாதிரி போயிருங்க. அதனால் எப்பயுமே உங்கள் கணவரை எங்கேயுமே விட்டு கொடுக்காதீங்க, சரியா? சரி, இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். டைட்டில் அப்படித்தான் இருந்திருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்க ஹஸ்பண்ட் சூப்பர் ஹஸ்பண்டுன்னு ஏதாவது ஒரு கமெண்டில் போட்டு விடுங்க. முழுசாக பார்த்துருக்கீங்க நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.